அடுத்ததா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கடா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது, அது உண்மையா? இமாம் அல்பானி அவர்கள் கூட இந்த ஹதீஸை சஹி என்று அறிவிக்கிறாங்க, அதனுடைய நிலை என்னன்னு கேட்கிறாங்க. உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்ற கருத்துல சில செய்திகள் வருது. எப்படி வருது? இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். இன்னல் அன்பியாக லா யூரிசு தீனாரன் வலா திர்ஹமன், நபிமார்கள் தங்கம் அல்லது வெள்ளியை வாரிசுகளுக்கு விட்டு செல்லவில்லை. இன்னமா வரசுல் இல்ம, அவர்கள் அறிவை தான் விட்டு சென்றார்கள். ஃபமன் அஹத பிஹி அஹத பி ஹல்லின் வாஃபிரின், யார் அதை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் பெரிய பங்கை பெற்று விட்டார்கள் என்று கருத்தில் வரக்கூடிய செய்தி திர்மிதியில, அபூதாவுதுல, முஸ்னத் அஹமதுல, இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஆனா இந்த எல்லா ஹதீஸ் கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்ல ஆசிம் இப்னு ரஜா இப்னு ஹைவத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இடம்பெறுகிறார். இவர் பலவீனமானவராக இருக்கிறார். இவர் இந்த ஹதீஸ்கள்ல இடம்பெறக்கூடியவர் ரொம்ப பலவீனமானவர் என்று சொல்லி உதாரணமாக சொல்வதாக இருந்தால் இமாம் திர்மிதி அவர்கள் 2606வது எண்ணிக்கையில இந்த ஹதீஸை பதிவு செஞ்சு அவரே சொல்கிறார், கால அபு ஈசா, அபு ஈசா சொல்கிறார், வலா நஅரிஃபு ஹாதல் ஹதீஸ இல்லா மின் ஹதீஸி ஆசிம் இப்னு ரஜா இப்னு ஹைவத்த வலைஸ ஹுவ இந்தி பிமுத்தசிலி. இவர் வந்து இந்த செய்தி எங்களுக்கு ஆசிம் இப்னு ரஜா இப்னு ஹைவத் என்பவர் மூலமாக தான் அறிவிக்கப்படுகிறது. அவர் நம்மிடம் தொடர்பு கண்டினியூட்டி உள்ள, அடுத்தவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் உள்ள ஒருவராக நாங்கள் பார்க்கவில்லை. அவர்கள் இஸ்னாத் முற்று பெற்ற, இஸ்னாத் தொடர்பு கம்ப்ளீட்டான ஒருவராக நாங்கள் பார்க்கவில்லை, ஒருவரை விட்டு அறிவிக்கக்கூடியவர் என்ற நிலையில இந்த செய்தி இருக்குது என்று சொல்லி இமாம் திர்மிதி அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். அப்ப ஆசிம் இப்னு ரஜா என்பவர் தனக்கு யார் அறிவித்தார் அல்லது தன்னிடமிருந்து யார் அறிவிக்கப்படுகிறார் என்ற அந்த செய்தி தொடர்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில அறிவிக்கக்கூடியதாக இருப்பதனால உலமாஉ வரசத்துல் அன்பியா என்று வரக்கூடிய செய்தி பலவீனமான செய்தி. அடுத்தது, இந்த செய்தி சஹீஹானதாக என்று வைத்துக் கொண்டாலும் இந்த செய்தியினுடைய கருத்து என்ன? உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்றால் அவங்க இல்மைதான் மக்களுக்கு கொடுத்துட்டு போகணும், அவங்க சொத்து சுகங்களை இந்த உலகத்துக்கு வச்சுட்டு போக கூடாது. ஏண்டா நபிமார்கள் இல்மைதான் வச்சுட்டு போனாங்க, தீனாரையும் திருகமையும் வச்சுட்டு போகலன்னு ஹதீஸ் சொல்லுது. திருகமையும் தீனாரையும் நபிமார்கள் வச்சுட்டு போகாத மாதிரி உலமாக்கள் அந்த ரசூல்லாவிடமிருந்து இல்ம பெற்றுக்கொண்ட மாதிரி, பெரிய பங்கை பெற்றுக்கொண்ட மாதிரி உலமாக்களும் என்ன பண்ணணும்? அவங்களும் தீனார் திருகாமை விட்டு செல்லாமல் அறிவைத்தான் அடுத்த சமூகத்துக்கு கொண்டு போகணும். அப்பதான் நீங்க நபிமார்களுடைய அந்த வாரிசை வந்து தொடருவீங்க, அந்த பரம்பரையை தொடரலாம். ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் எல்லாம் யாரு? இலங்கையில உள்ள நம்பர் 1 கோடீஸ்வரன்களாக, உலமாக்கள் இருப்பதை பார்க்கிறோம். முஃப்திமார்கள், ஷேகுமார்கள், உஸ்தாதுமார்கள், பெரிய முதிர்கள் எல்லாம் இந்த இலங்கையில நம்பர் 1 கோடீஸ்வரங்களா இருப்பாங்க. அவனோட வீடு வாசல்கள், வாகன வசதிகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா மிகப்பெரிய கோடீஸ்வரங்களுடைய பட்டியல்ல நான் நினைக்கிறேன் இலங்கையில சில முஃப்திமார்கள் நம்பர் 10க்குள்ள வந்துருவாங்க. இலங்கையில கோடீஸ்வரங்களுக்குள்ள அவ்வளவு செல்வங்கள், கமிஷன்கள், வியாபாரங்களை முதலீடு செய்யறோம், முதலீடு செய்யறோம். அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வியாபாரம் இல்லை, ஆனா முதலீடு செய்யறோம் என்று சொல்லி பொய்யாக தன்னுடைய பெயரை சில சரியா போர்டுகள்ல பதிவு செய்து கொண்டு இஸ்லாமிய வங்கி முறைகள் என்ற பேர்ல வட்டி வங்கி முறைகள்ல தாங்களும் சேகுமார்கள் பத்துவா வழங்கக்கூடியவர்கள் என்று சொல்லிக் கொண்டு நல்ல வியாபாரம் பண்ணி கொண்டு வியாபாரத்துல முதலீடு செய்து கொண்டு முதலீடு செய்கிற பேர்ல சொத்துக்களை சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவங்க அல் உலமாவு வரசத்துல் அன்பியா, இந்த உலமாக்கள் தான் நபிமார்களுடைய வாரிசுகளா? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வாரிசுகளா எதிர்பார்த்தாங்க. தர்மம் பண்ணுங்க, உலமாக்களுக்கு தர்மம் செய்யறதை உலமாக்கள் எதிர்பார்க்கிறாங்க. எந்த உலமாவாது தன்னுடைய சொந்த சல்லி அடுத்தவனுக்கு தர்மம் செய்யறானா? யோசிச்சு பாருங்க. எல்லாம் டொனேஷன் வைப்பான், ஃபவுண்டேஷன் வைப்பான், அகாடமி வச்சு கொள்வான், ஆர்கனைசேஷன் வச்சு கொள்வான், அதுக்கு ஃபண்ட் கலெக்ட் பண்ணுவான், அதன் மூலமா சோசியல் சர்வீஸ் செய்வான். யாராவது ஒரு உலமா தான் தன்னிடம் இருக்கக்கூடிய பரம்பரை சொத்தை இந்த சமூகத்தில் உள்ள ஏழை பாழைகளுக்கு நாங்கள் அள்ளி வீசுகிறோம் என்று சொல்லி வீசக்கூடிய உலமாக்கள் இருக்கிறாங்களா? காண முடியல. அப்ப என்ன சொல்றாங்க? உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொல்லி மார்த்தட்டி கொண்டு தங்களுக்கு ஜக்காத்துகளையும் சதக்காக்களையும் ஹதியாக்களையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறார்களே தவிர அவர்களால் பிறருக்கு தான தர்மங்கள் சதக்காக்கள் வழங்கப்படுவதை துளியளவும் பார்க்கக்கூடியதாக இல்லை. தனிப்பட்ட முறையில் அவர்கள் செய்து கொண்டிருக்கலாம். அவர்களுடைய சொத்து செல்வங்கள் சம்பந்தமாக நான் சொல்வது, நீங்கள் சேகரித்திருக்கின்ற சொத்துக்களில் ஏன் பகிரங்கமாக மக்கள் மத்தியிலே என்னுடைய சொத்திலிருந்து நான் உங்களுக்கு செலவழிக்கிறேன் என்று அறிவிச்சு ஏன் செய்ய முடியாது? அப்படி செய்றீங்களா? யாருமே சதக்கா செய்யாம இருக்கிறாங்கன்னு சொல்ல வரல. ஆனா அவங்களுடைய சொத்து, அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை பார்க்கின்ற நேரத்தில் தாராளமாக இலங்கை முஸ்லிம்களுடைய வறுமையை போக்குற அளவுக்கு சொத்துக்களை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். செய்கிறார்களா? இல்ல. அப்ப இந்த ஹதீஸை வச்சு நீங்க உங்களுக்கு ஜக்காத் வசூல் பண்றதுக்கோ உங்களுக்கு நீங்க சதக்காக்களை வசூல் பண்றதுக்கோ உரிய ஹதீஸ் இல்ல. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிறகு தன்னுடைய வாரிசுகள் யாருமே ஜக்காத்தை எடுத்துக்கொள்ள கூடாதுட்டாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜக்காத்தை பெற்றுக் கொள்வதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்ற நேரத்துல அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நஹ்னு அன்பியா, நாங்கள் நபிமார்கள். ரசூலா சொன்னாங்க, நாங்கள் நபிமார்கள். லா நூரசு, எங்களுக்கு வாரிசுகள் இல்லை, நபிமார்களுக்கு வாரிசுகள் இல்லை என்று சொன்னதுனால உங்களுக்கு உங்களுடைய தந்தையின் சொத்திலிருந்து பங்கு தர முடியாது, அது பொது சொத்துக்கு போச்சு என்று சொன்ன நேரத்துல பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கோவப்பட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத் செய்யாமல் ஆட்சியாளராக ஏற்றுக்கொள்ளாமலே மரணித்தார்கள் என்ற செய்திகளை நாங்க பார்க்கிறோம். அப்ப நபிமார்களுடைய வாரிசுகளாக உலமாக்கள் நீங்க இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் ஜக்காத் பெற்றுக்கொள்ளக் கூடாது.
உங்களுக்கும் வாரிசுரிமை சொத்து சட்டம் செல்லுபடி ஆகாது என்ற கருத்துல தானே வரும். இது உங்களுடைய வசூல் பண்றதுக்கு எதிரான ஒரு ஹதீஸா இருக்குது. ஆனா இந்த ஹதீஸ் சஹியானது இல்ல, இது பலவீனமான ஹதீஸ். இதுல அறிவிப்பாளர்ல கோளாறு இருக்குது, தொடர்பு விடுபடுகிறது, தனக்கு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் விடுபட்ட நிலையில் அறிவிக்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸ் ஆதாரம் காட்டி பொக்கட்டை நினைக்கிறதுக்காக உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று பொய்யாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஹதீஸும் பலவீனம், இதனுடைய கருத்தும் உங்களுக்கு எதிரானது. நீங்கள் உண்மையான நபிமார்களுடைய வாரிசுகளாக இருந்தால் உங்களுடைய சொத்து செல்வங்களை, திரகங்களை, தீனார்களை நீங்கள் வைத்துக் கொள்ளாமல், தங்கங்களை, வெள்ளிகளை நீங்கள் வைத்துக் கொள்ளாமல், காசுகளை, பச்சை நோட்டை மஞ்ச நோட்டை நீங்க வச்சுக் கொள்ளாம மக்களுக்கு அள்ளி வீசுக. அப்படி செய்தால் நீங்கள் உண்மையாக இந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். பொய்க்கு வாயால சொல்றது ஹதீஸ் வாழ்க்கையில இல்லாத ஒரு சூழ்நிலையை நாங்க பார்க்கிறோம். எனவே நபிமார்களுடைய வாரிசுகளாக உலமாக்கள் இல்லை. இதை இமாம் அல்பானி அவர்கள் சஹி என்று சொன்னாலும் இது சஹியான செய்தி இல்லை. அவருடைய கவனத்துக்கு அந்த அறிவிப்பாளர் சம்பந்தப்பட்ட விமர்சனம் வராமல் இருந்திருக்கலாம். அதனால இந்த செய்தியை நாங்க ஆசிம் இப்னு ரஜா இப்னு ஹைவா என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் சம்பந்தப்பட்ட விமர்சனம் இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கவனத்துக்கு வராமலும் இருந்திருக்கலாம். எந்த வகையிலும் இந்த ஹதீஸ் சஹி என்று சொல்வதற்குரிய முகாந்திரம் இல்லை. முஸ்னத் அஹ்மதுல, அதே போன்று அபூ தாவூதுல, இப்னு மாஜால வரக்கூடிய இந்த அறிவிப்புகள்ல எல்லாம் இதே அறிவிப்பாளர் தொடர்ச்சியாக வருகிறார். வேறு வேறு அறிவிப்புகள், இந்த அறிவிப்பாளர் அல்லாத அறிவிப்புகள் வருகிறது. அதிலேயும் ஏதோ ஒரு விதமான பலவீனம் தொடர்ச்சியாக இருக்கத்தான் செய்கிறது என்பதனால் இந்த செய்தி பலவீனமான செய்தி என்பதுதான் இதற்கு இந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.